சேலம் மத்திய மாவட்ட கழக நெத்திமேடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு அந்த பகுதியைச் சார்ந்த சிறுவர்கள் அண்ணன் நெத்திமேடு செந்தில் பொருளாளர் அவர்களை பத்திரிகை அழைப்பிதழை தந்து வரவேற்று மகிழ்ந்த தருணம்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம்.
வருஷமா என்னுடைய பிள்ளைகள் இந்த பகுதியில் வந்து சிறு வயசுலேருந்து இந்த குழந்தைகள் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டு வராங்க. இந்த வருஷமும் சிறப்பான முறையில் அவங்க செயல்பட்டு ஒற்றுமையோடு நீங்களாம் செயல்பட்டு வந்து கலந்துக்க அவசியம். கூப்பிட எந்தெந்த நிகழ்ச்சி கூப்பிடுறீங்களோ அவங்க வந்து கலந்துக்கோங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். எல்லாத்து பேருமே போட்டு எல்லாமே அமோகமாக செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து ஐடியா கொடுத்து செஞ்சுக்கணும். ஓகே, கண்டிப்பாக வரும். அவசியம் வந்து கலந்து.